ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு வந்து குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு லன்ச் வந்து ஸ்கூலுக்கு கொடுக்கணும். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து கருப்பு கொண்டக்கடலை நைட்டே ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். திரும்பி வந்து குக்கர்லேயே தான் சாதமும் வச்சுருக்கேன் பாப்பாக்காக. ஏன்னா வந்து இப்போ வாங்கியிருக்க அரிசி ரொம்ப நேரம் வேகுது, ஒரு மணி நேரம் ஆகும். அதனால சரின்ட்டு குக்கர்லேயே வைக்கலாமேன்னு சொல்லிட்டு அதிலேயே வச்சுட்டேன். அப்புறம் இந்த டைம்லாம் வந்து இந்த வின்டர் சீசன் அப்போல்லாம் சுடுதண்ணி குடிக்கிறது தான் ரொம்பவே நல்லதாக. அதனால எல்லாருக்குமே பெரிய பாத்திரத்தில் போட்டு சுடுதண்ணியும் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு கொண்டக்கடலை வேக வச்சது இருக்குது. இதில் கொஞ்சம் வந்து சும்மா தாளிப்புக்காக தனியாக எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு மீதியை மட்டும் போட்டு கொண்டக்கடலை குழம்பு வந்து செய்ய போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு கறி குழம்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு மூணு பூண்டு, அப்புறம் வந்து தக்காளி ஒன்று, இதோடு வந்து கொஞ்சம் தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த வதக்குனதை அப்படியே அரைச்சிக்கணும். அரைச்சி நம்ம வந்து குழம்பு செய்வோம்ல, அப்போ அதோட சேர்த்துக்கணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பேஸ்ட் அரைச்சி செஞ்சோம்னாக்கா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்காக வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த தேங்காயை உடைக்கிறேன். அது என்னவோ தெரியல, இங்கே சென்னையில் வாங்குகிற தேங்காயெல்லாம் விட ஊர்லேருந்து கொண்டு வர தேங்காய் நல்லா இனிப்பாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை உடச்சிட்டு அப்படியே அதுலேருந்து சில்லெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இதையும் அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். அடுத்து இந்த குழம்புக்காக சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரிச்சிட்டு எடுத்திருக்கேன். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது இந்த காரக்குழம்புலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். அதே போல் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த கருப்பு கொண்ட கடலை இதெல்லாமே கொடுக்கணும். ஏதோ ஒரு பருப்பு வகைகள் வந்து கொடுக்கணும், ரொம்பவே வந்து உடம்புக்கும் நல்லது. இன்றைக்கி நான் வந்து இந்த மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். இது வந்து கார்த்திகை அப்போ விளக்கெல்லாம் வாங்கும்போது வாங்கிட்டு வந்தோம். இதோட ப்ரைஸ் வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி இருக்கும். இங்கே தான் வாங்கினோம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா சீசனிங்லாம் பண்ணிட்டேன். நான் ஏற்கனவே சீசனிங் எப்படி பண்ணுறதுலாம் வீடியோ வந்து முன்னாடியே போட்டிருக்கேன், பல வருஷத்துக்கு முன்னாடியே போட்டேன்.
இதை வந்து ஃபஸ்ட்டு அத்தை சொன்ன மாதிரி தான் செஞ்சேன். இந்த வாட்டி நல்லா வந்து தண்ணியில் கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் தண்ணியிலே ஊற வைக்க சொன்னாங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாதம் கொஞ்சமாக வந்து ஒரு சாதம் மாதிரி வடிச்சிட்டு அப்போ அந்த ஸ்மெல்லாம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக அது மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் அப்படியே வந்து அந்த சாதத்தை வந்து காக்காவுக்கு வந்து வச்சிட்டோம். நம்ம அந்த ஒரு ஸ்மெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்ததுனால கொஞ்சமாக போட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நல்லா எப்போதும் போல் யூஸ் பண்ணிக்க ஆரம்பித்தாச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ வந்து குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எப்போதுமே நான் காரக்குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றுவேன். ஸோ ஊற்றிட்டு கடுகு உளுந்து போட்டு அது வெடிச்சதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் போட்டு நறுக்குன சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தக்காளி அதையும் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் பூண்டு அது இருந்தது அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா ஒரு வாசனை வரும்ல, அந்த மாதிரி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து பொடியெலாம் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட குழம்பு பொடி இருக்குன்னா நீங்கள் அதை சேர்க்கலாம். நான் வந்து மிளகாய்த்தூள் மல்லித்தூளும் தனித்தனியாக தான் வச்சுருப்பேன். ஸோ அதை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு இதுலேயே நீங்கள் கத்திரிக்காய் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரே ஒரு கத்திரிக்காய் தான் இருந்ததா அதனால் அதையும் சேர்த்துட்டேன். அதுவும் இந்த மாதிரி ஒரு ரொம்ப டார்க்காக இருக்கும்ல, அந்த கத்திரிக்காய் போட்டால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். அதோட இந்த சைடு வந்து இதெல்லாம் ஆறிடுச்சு. நம்ம ஒரு பேஸ்ட் அரைக்கணும்னு சொன்னேன்ல, அது இதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் போடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ இதோட பொடியெலாம் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே வந்து வேக வச்சிருந்தோம்ல கருப்பு கொண்ட கடலை, ஸோ அதையும் வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு புளி தண்ணி சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக தான் புளி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கோம்ல, அதனால கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் நல்லா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எங்களுக்கு மூணு பேருக்கு தானே செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். வச்சோன்னே இது நல்லா கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கப்புறம் சூப்பராக கம கம கமன்னு வாசனை வந்தது. இது வந்து செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நம்ம சாதத்தோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதையே தான் வந்து பாருங்கள், நல்லா சூப்பராக கெட்டியாயிடுச்சு. இன்னும் நேராக நல்லா கெட்டியானது. இப்போ சாதத்தை எடுத்து ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு அவளுக்கு லஞ்சுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்து வச்சுட்டேன். நல்லா சாதத்தை கொஞ்சம் குழைவாக நல்லா வேக வச்சுட்டு அதோட அந்த குழம்பு நல்லா சேர்த்து கொஞ்சமாக நெய் போட்டு லைட்டாக கொஞ்சம் உப்பு தூக்கலாக சேர்த்தா தான் நம்ம சாப்பிடும்போது மத்தியானத்துக்கு இது கரெக்டாக இருக்கும். ஸோ அது மாதிரி சேர்த்து நல்லா கிளறிட்டு பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிட்டேன். அவளுக்கு வந்து தொட்டுக்க வந்து சிப்ஸ் தான் வச்சு கொடுக்க போகிறேன். நேந்திரன் சிப்ஸ் இருந்தது. ஸோ அதை அதுக்குள்ளே தம்பி எந்திரிச்சு வந்துட்டான். அப்புறம் அவளை ரெடி பண்ணி அனுப்பிட்டு அடுத்து நம்ம ஒரு சூடாக ஒரு காஃபி குடிக்கலாண்டான்னு சொல்லிட்டு மணி எட்டு ஆயிடுச்சு அதுலேயே.
இன்றைக்கி கிளைமேட்டும் வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக அப்படியே மேகமூட்டமாக அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து காஃபிக்கு வந்து ஃபில்ட்ரு வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஏற்கனவே வந்து போட்டிருந்ததெல்லாம் கீழே ஊற்றிட்டேன். ஏன்னா ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை நான் யூஸ் பண்ணல. ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன், ஆனால் வந்து யூஸ் பண்ண தோணலை. சரின்ட்டு இப்போ வந்து வாங்கினது ப்ரூவோடது தான் ஃபில்டர். க்ரீன் லேபிள்னு இருக்கும் அந்த இது நல்லா தான் இருக்குது. இது வந்து ரொம்ப வந்து கலர் கொடுக்காது, ஏன்னா சிக்கரி அதிகமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து டேஸ்ட் வைஸ் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஃபில்டர் ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சமாக பாலும் வந்து காய வச்சுக்கிறேன். எனக்கு மட்டும்தான். என்னமோ காலைல அந்த காஃபின்னு ஒன்று குடித்தாக்கா ஏதோ ஒரு நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதனாலேயே வந்து குடிக்கணும்னு தோணுது இன்றைக்கி. அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக குடிச்சே ஆகணுங்கிற மாதிரி இருந்ததா, அதனால சரின்னு சொல்லிட்டு போட்டேன். போட்டுட்டு கொஞ்சமாக ஊற்றிட்டேன். பாருங்கள், கலர் நல்லா கொடுக்கல, ஆனால் வந்து டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருந்தது. காஃபியை கடகடன்னு குடிச்சிட்டு அப்படியே தம்பியும் வந்து குளிக்க வச்சுட்டு அடுத்து அவனுக்கு ஒம்பது மணிக்கு ஸ்கூல். இப்போ முன்னாடி நைன் தேர்ட்டிக்கு இருந்தது, இப்போ நைன் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா. அதனால் அவனையும் குளிக்க வச்சு அவனுக்கு சாப்பாடை ஊட்டி அவனையும் வந்து ரெடி பண்ணி அனுப்பியாச்சு. அனுப்பிச்சிட்டு இனிமேல் தான் வந்து கிச்சனை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். குழம்ப எடுத்து மண்சட்டில் இருந்ததை பாத்திரத்தில் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் kitchen ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணணும். ஏகப்பட்ட பாத்திரம் சேர்ந்துருச்சு. ஸோ அது எல்லாத்தையும் வந்து கழுவணும். ஏற்கனவே கல் நேற்று நைட்டு கழுவி வச்சிருந்த பாத்திரத்தெலாம் எடுத்து மாற்றி அதை அந்த இடத்துல வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து எல்லா பாத்திரத்தையும் எடுத்து கழுவணும். இந்த கழுவுற வேலை வந்து முன்னாடி சின்ன பிள்ளையா இருக்கிறதுலாம் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இப்போ வந்து வேறு வழியே இல்லை, நம்ம கழுவி தான் ஆகணும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு வாட்டியாவது சேர்ந்துருது பாத்திரம். ஒவ்வொரு நேரம் சாப்பிட்றப்ப அப்புறம் லஞ்ச் பாக்ஸ்லாம் கொண்டு வந்தோன்னா அது அதுன்னு சொல்லிட்டு நல்லா சேர்ந்தது பாத்திரம். அதே போல் இந்த மண் சட்டி கழுவும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிஷ்வாஷ் லிக்விட்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. வெறும் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா வந்து கழுவிட்டு போட்டாலே போதும். இப்போ வந்து இந்த லிக்விட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இதுதான் யூஸ் பண்ணி பாத்திரம்லாம் கழுவுறேன். இது வந்து கெமிக்கல்லாம் இல்லாமல் கெமிக்கல் ஃப்ரீ தான். ஸோ அது வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதனால அதை ஊற்றி தான் வந்து இப்போ பாத்திரம்லாம் கழுவுறேன். நல்லா வந்து ஸ்மெல் நல்லாயிருக்கு. ரொம்ப வந்து ரொம்ப ஒரு மாதிரியெல்லாம் இல்லை, நல்லாயிருக்கு, சூப்பராகவே இருக்குது. அதை போட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு அப்படியே kitchen ஃபுல்லும் வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்றேன். க்ளீன் பண்ணிவிட்டு என்னடா சாப்பிட்லான்னு தோணுச்சு. சரி மாவு முடிஞ்சிருச்சா, அதனால சரி ஏற்கனவே வாங்கிட்டு வந்த ராகி பேக்கெட் இருந்துச்சு, ragi semya, சரி அதே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு kitchen ஃபுல்லும் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்கள்ட்டையும் போய் கேட்டேன். அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஓகே ரெண்டு பேரும் சேர்ந்து ராகி சேமியாவே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டேன். இந்த குட்டி இட்லி பாத்திரம் வந்து மோர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். இது வாங்கி ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ வந்து இது வெறும் நூறுரூபாய்க்கு ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஆஃபர் ப்ரைஸ் நூறுரூபான்னு போட்டிருந்தாங்க. இப்போ அது ஆன்லைனில் இதே கடாயை வந்து பார்க்குறேன், பார்த்தா ஃபோர் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. பரவாயில்ல, நூறுரூபாய்க்கு வாங்கிட்டோம்டா அப்படின்ட்டு கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தது.
நல்லா வந்து அந்த ragi semyaவை ஒரு மூணு நிமிஷம் ஊற வச்சுக்கணும் தண்ணியில். தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை அப்படியே வந்து பிழிஞ்சு எடுத்துகிட்டு இட்லி பாத்திரத்தில் மாற்றி இதை வந்து ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சா போதும். நல்லா சூப்பராக பொல பொலன்னு வெந்துடும். அவங்களுக்கு எப்போதுமே தாளிச்சது தான் பிடிக்கும். எனக்கு வந்து தேங்காய் போட்டு நாட்டு சக்கரை போட்டாலே பிடிக்கும். ஸோ இன்றைக்கி தாளிப்பாகவே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு தாளிச்சிட்டேன். நல்லா சூப்பராக தான் இருக்கும் அதுவும். எனக்கு இந்த ragi semya ரொம்பவே பிடிக்கும். ராகி உப்புமாவாக இருக்கட்டும், இல்லை ராகி புட்டு, ராகி கொழுக்கட்டை எல்லாமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் அத்தை வந்து இறந்துட்டாங்கனாலே அவங்க வாரத்துக்கு ஒரு நாளாவது வந்து கூழ் செஞ்சுருவாங்க. ராகி மாவு இருக்குனாலே நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கூழோட நல்லா மோர் கலந்து இந்த சின்ன வெங்காயம் போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ராகியில் வந்து ரொம்பவே இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கா, அதனால் அதை எப்படியாவது எங்கள் அத்தை வா ஊரில் இருந்தாங்கனாக்கா டெய்லி கூட குடிப்பாங்க. அந்த மாதிரி செய்வாங்க, எப்போதுமே செஞ்சு வச்சுக்குவாங்க. ஸ்டாக் வந்து எப்போதுமே இருக்கும். அந்த மாதிரி பண்ணுவாங்க. ரொம்பவே அவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சது. இப்போ வெங்காயம் நல்லா நறுக்கி அதில் போட்டுக்கிறேன். போட்டு தாளிப்பு சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருக்கோம்ல ragi semya, அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து பொல பொலன்னு வரல, கொஞ்சம் இதாகிடுச்சு. ஆனால் வந்து டேஸ்ட் நல்லா சூப்பராக இருந்தது. எப்போதும் நம்ம ஒரே மாதிரி செய்ய முடியாதுல்ல, எப்பயாவது ஏதாவது சொதப்பிடும். அந்த மாதிரி இன்றைக்கி கண்டிப்பாக வந்து சொதப்பிடுச்சு. ரொம்ப வேக வச்சிட்டேன்னா என்னென்னு தெரில, இல்லை ரொம்ப நேரம் ஊற வச்சேனாலும் தெரில. கொஞ்சம் அதை கிண்டும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் அப்படியே மொத்த மொத்தமாக சேர்ந்துக்கிட்ட மாதிரி, பிரிஞ்சு பிரிஞ்சு இல்லாமல் அப்படி சேர்ந்துக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதில் கொஞ்சமாக தேங்காய் பூவும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அவங்களுக்கு அதை அப்படியே குழம்போடு சேர்த்து கொடுத்துட்டு நான் வந்து நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டுக்கிட்டேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக போனது. அதுக்கப்புறம் ஊர்லேருந்து இந்த கொக்கோ பீட்லாம் கொண்டு வர சொல்லியிருந்தேன். அதை அத்தை வரும்போது எடுத்து வந்தாங்களா, சரி அதை வந்து தண்ணியில் போட்டு செடிக்கெலாம் போடலான்ட்டு. நிறைய செடி வைக்கணும்னு ஆசை, ஆனால் வந்து இங்கே ரொம்பலாம் வைக்க முடியாது. ஸோ என்னால் முடிஞ்சது மணி பிளான்ட் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். அதில் வந்து நல்லா தண்ணி போட்டு ஊற வச்சுட்டு அதை வந்து எல்லா செடியிலையும் கொட்டி வச்சுக்க போகிறேன். அதே மாதிரி பால்கனியில் வச்சுருந்த எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்புறம் இது வந்து kitchen இல் வந்து ஒரு ஹேங்கிங் வந்து தொங்க விட்டுருந்தேன்னா, ஸோ அதையும் எடுத்து பார்த்தா உள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி குழியாக இருந்தது. ஸோ அதில் கொஞ்சம் போடலான்னு சொல்லிட்டு அதையும் அதில் போட்டுட்டு மாட்டிக்கிட்டு இருக்கையில என் தம் பையன் வந்து ஓடி வந்து, அம்மா இது சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஆமாம் ஆமாம் பார் சூப்பராக அம்மா பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன் அவனுக்கு. அவனும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த செடியெலாம் ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கேனாக்கா வந்து அவனும் வந்து பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பான், நான் என்ன செய்கிறேன் என்ன பண்ணுறேன்ட்டு. ஸோ இது நல்லா வந்து துளுத்து வந்துச்சு, நிறைய அப்படியே கிளவெடிச்சு சூப்பராக அப்படியே ஃபுல்லும் தொங்குது. இப்போ அதை அப்படியே வந்து அந்த ஜன்னலில் கொடியில் மாட்டிட்டோம்னாக்கா அது அப்படியே படர்ந்து வந்துடும் சூப்பராக. ஸோ அவனும் பார்த்துட்டு அம்மா சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
அப்புறம் இது அதுக்கு அடுத்த நாள் தான் மாலுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். போயிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்புறம் குட்டீஸ்க்கு அவங்களுக்கெல்லாம் பேக் வாங்கலாம்னு சொல்லிட்டு ரோஷனுக்கு போயிருந்தோம். நல்ல ஆஃபர் போட்டிருந்தாங்க, எல்லாமே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்ட்டு இருந்தது. ஸோ அதையும் போய் பார்த்துட்டு ஆளுக்கு ஒவ்வொரு பேக் வாங்கிட்டு சூப்பராக வந்து கிளம்பி வந்தாச்சு. ஸோ அவ்வளோதான் இந்த vlog. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங். இருங்க இருங்க இதை மட்டும் சொல்லிக்கிறேன். அந்த செடிக்கெலாம் வந்து நம்ம அரிசி கழுவின தண்ணியெல்லாம் சேர்த்து வச்சு ஊற்றினோன்னாக்கா நல்லா சூப்பராக வந்து செடி நல்லா வளரும். நம்ம அந்த மாதிரி பிளான்ட்லாம் வீட்டில் வச்சுருக்கோம்ல பால்கனியில், ஸோ அதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஊற்றும் போது தண்ணியும் சேவ் ஆகும். நம்ம வந்து அரிசி கழுவின தண்ணியெல்லாம் மிச்சப்படுத்தி நம்ம செடிக்கும் ஊற்றலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Okay, bye.